எமது மனது என்பதுதான் ஆகச்சிறியது என்பது நீங்கள் அறிவீர்களா? குவாண்டம் பிசிக்ஸ் என்பது ஆக சிறியவற்றை ஆராய்வது. எந்த ஒன்றையும் பிரித்து கொண்டே போனால் கடைசியில் விஞ்சுவதுதான் அணுக்கள். அந்த அணுக்களின் உள்ளே என்ன உண்டு என்று ஆராய்வதுதான் குவாண்டம் பிசிக்ஸ். அந்த அணுக்களை விட, அந்த அணுக்களின் உள்ளே இருப்பதை விட சிறியது ஏதாவது இருக்க முடியுமா? அவ்வாறு இருந்தால் அது பெரிதாகவும் இருக்க முடியுமா? அதுதான் மனது. மனம் இரண்டு நிலைகளில் இருக்கும். குவாண்டம் பிசிக்ஸை பொறுத்தவரையில் எல்லா பொருட்களும் அலைவடிவாகவும் துகள் வடிவாகவும் இருக்க வேண்டும். மனமும் அலைவடிவாகவும் துகள் வடிவாகவும் இருக்கின்றது. உங்கள் மனம் இதனால் தான் ஆற்றல் பெற்றது. மனம் எங்குதான் இருக்கின்றது என்று யாரும் அறிய மாட்டோம். அது பிரெயினில் இருக்கின்றதா அல்லது இந்த பிரபஞ்சத்தில் இருந்து பிரெயினினால் கவரப்படுகின்றதா என்று யாரும் அறிய மாட்டோம். இது பற்றிய ஆய்வுகளும் முக்கியத்துவமற்றது. ஏனென்றால் எமக்கு மனம் இருக்கின்றது. அந்த மனதை பயன்படுத்தி நாம் அளப்பெரிய காரியங்களை செய்யலாம் என்பதுதான் முக்கியமே ஒழிய அது எங்குள்ளது என்பது முக்கியமல்ல. எமக்கு உள்ள மனம் இந்த குவாண்டம் லெவலில் உள்ளது என்பதுதான் புரட்சிகரமான கருத்து ஆகும். ஏனென்றால் குவாண்டம் லெவல் என்பது எப்பொழுதுமே இரண்டு நிலைகளில், டுவாலிட்டி எனப்படும் இரண்டு நிலைகளில் எதனையும் ஆராய்வது. பிசிக்ஸில், அதாவது விஞ்ஞானத்தில் மிகவும் நுண்ணிய கருத்து இந்த குவாண்டம் தான். இந்த குவாண்டாத்தை தாண்டி ஒரு நுண்ணிய கருத்தினை நாம் இந்த விஞ்ஞானத்தில் பார்க்க முடியாது. அது எமது மனதுடன் தொடர்புடைய தொடர்புடைய ஒரு விஞ்ஞானம் என்றால் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். எனவே உங்களிடம் அளப்பெரிய விஞ்ஞானம் உள்ளது. இந்த விஞ்ஞானத்தின் மிகப்பெரிய புதிர் ஒன்று உள்ளது. அதுதான் உங்கள் சக்தி, அதுதான் உங்கள் மனம். ஏனென்றால் குவாண்டம் பிசிக்ஸினையே அறிந்தது, கண்டுபிடித்தது அந்த மனம்தான். அந்த மனதின் ஆற்றல் என்பது அளப்பெரியது. அது நோய்களை குணப்படுத்துவதில் இருந்து உங்களை, உங்கள் வாழ்வை செப்பனிடுவது வரை அனைத்தையும் செய்யும். எனவே நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விடயம், இந்த விடயங்களை புரிந்து கொண்டு எமது வாழ்க்கையில் அதனை சரியாக கொண்டு செல்வது மட்டுமே. மனதை நான் மாற்றுகின் மாற்றுகின்றேன் என்று ஒரே அடியாக மாற்ற முடியாது. மனது எவ்வாறோ அது உங்கள் வாழ்க்கையில் வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். உங்கள் எண்ணங்களால், சிறுவயது முதலே உங்களுக்கு வந்த எண்ணங்களால் நீங்கள் செய்ய வேண்டியது வெறுமனே ஒரு புரிதல். குவாண்டம் பிசிக்ஸ் என்ற மிகப்பெரிய புதிரான ஃபிசிக்ஸில் தான் எம எனது மனமும் அந்த ஃபிசிக்ஸ் மாதிரி தான் எனது மனமும் உள்ளது. அந்த ஃபிசிக்ஸில் உள்ள எல்லா விடயங்களையும் கொண்ட ஒன்றை நான் வைத்து கொண்டுள்ளேன். ஆகவே நான் மிகவும் புதிரான ஒரு மனிதன். அந்த புதிரான மனிதனுக்குள் அளப்பெரிய ஆற்றல்கள் இருக்கின்றன. அந்த ஆற்றல்கள் ஆக்க சக்திக்காக பயன்படுத்தப்பட வேண்டும், ஆற்றல்கள் அழிவு சக்திக்காக அல்ல. இவ்வாறான சிந்தனைகள் என்ன செய்யும் என்றால் உங்களை மிகப்பெரிய ஒரு மேதையாக மாற்றும். ஏனென்றால் மேதைகள் பிறப்பதை விட உருவாகின்றார்கள். நீங்கள் ஒரு மேதையாக உருவாகலாம். குவாண்டம் பிசிக்ஸ் என்ற அறிவியல் உங்கள் மனதில் இருக்கின்றது, உங்கள் மனமாகவே இருக்கின்றது. ஆகவே நீங்கள் அறிவியல் பூர்வமானவர்கள் என்ற ஒரே சிந்தனை சதாவும் உங்களில் ஓடிக்கொண்டிருப்பதானது உங்களை மேதையாக்கும். மேதை என்றால் மிக எல்லாவற்றிலும் சிறந்தவர், தன்னுள் முதலில் சிறந்தவர் என்ற அர்த்தம். அவ்வாறான மனிதர்களாக ஆக நாம் முயற்சிப்போம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுமே அல்ல, உங்களுள் இந்த குவாண்டம் பிசிக்ஸ் சொல்லும் விடயங்கள் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் விந்தையானவர்கள், மிகவும் முக்கியமானவர்கள் இந்த உலகத்திற்கு என்று நம்புவது மட்டுமே. சரி, இவ்வாறான இன்னும் ஒரு மோட்டிவேஷன் வீடியோவை, இந்த மோட்டிவேஷனை நாம் சயின்ஸுடன் இணைத்து கதைக்கும் வீடியோவை கொண்டு வருகின்றோம். அதுவரை உங்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனடியாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.